Hi friends, Mahanadi serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம காவேரி வெண்ணிலா விஷயத்துலையும் விஜய் விஷயத்துலையும் தலையிட மாட்டாங்க, எந்த காரணத்துக்காகவும் பிரச்சனை பண்ண மாட்டாங்க. அவங்க விலகி போய் தான் அவங்க அம்மா வீட்டில் இருக்காங்க. பிரச்சனை பண்ணக்கூடாதுங்கிற மனநிலைமையில இருக்கிறதுனால தான் அவங்க என்ன விஜய் கூட சேர்த்து வைக்கணுங்கிறதுக்காக எங்கேயோ ஆசிரமத்தில் இருந்தவளை கூட்டிகிட்டு வந்தாங்கன்னுலாம் சொன்னாங்க. ஸோ அதை எல்லாத்தையும் இவங்க நியூஸில் பார்த்துட்டு ஃபஸ்ட்டு காவேரி கன்னத்தில் பல்லார்னு ஒரு அறை கொடுக்குறாங்க சாரதா. எல்லாமே உன்னால தான், இப்போது எல்லாருக்குமே தர்ம சங்கடம் அப்படின்ற மாதிரி என்னமோ அந்த பையன் மட்டும்தான் தப்பு பண்ணிட்ட மாதிரி எல்லாரும் அவனை வந்து பேசிக்கிட்டு இருக்கோம், ஆனால் எல்லா தப்புக்கும் நீ தாண்டி காரணம் அப்படின்னு சொல்லி அதாவது சாரதை வந்து காவேரியை திட்டிக்கிட்டு இருக்காங்க. எதுக்கு இப்போ அவளை திட்டுற, இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரே ஒரு சொல்யூஷன், அந்த பையன் கூட காவேரி வாழ போகிறது தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அவள் வாழ்றாளோ இல்லையோ, ஆனால் அவள் இடத்த வேற யாருக்கும் விட்டு கொடுக்கறதுக்கு நான் விடமாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே காவேரிக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ச்சே, அம்மாவா இப்படி பேசுகிறாங்க அப்படிங்கிற மாதிரி. ஆமாம் பின்ன, நீ அவன் கூட வாழ்றையோ வாழலையோ, அவன் தப்பு பண்ணிட்டு இருக்கட்டும் பரவாயில்ல, எனக்கோ ஒரு நாள் அவன் மனம் திருந்தி நிஜமாவே உனக்கு ஓகே அப்படின்னு தோணுச்சுன்னா அவன் கூட போய் நீ வாழதான் போற. ஆனால் எப்படி பார்த்தாலும் சட்டப்படி நீ தான் அவனோட பொண்டாட்டி, அவன் ஒன்றும் உன்னை வேண்டாம் கான்ட்ராக்ட் முடிஞ்சிருச்சுன்னு சொல்லி விட்டுட்டு ஓடி போயிடல, இப்போ வரைக்கும் நீ தான் வேணும்னு இங்கே வந்து காத்துக்கிட்டு இருக்கான். அப்படி இருக்கும்போது நான் அந்த இடத்துக்கு இன்னொருத்தி வர்றதுக்கு விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே இன்னும் அதிக சந்தோஷம் காவேரிக்கு. இப்போவே வா என் கூட அப்படின்னு கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே வந்து விஜய் கிட்ட எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு வேலையை நீங்கள் பார்த்துருக்கவே கூடாது, நீங்கள் ஏன் கல்யாணம் பண்ணியிருக்கணும், அதுவும் கான்ட்ராக்ட் முறையில் பண்ணியிருக்கீங்க அப்படின்லாம் சொல்லி பேசிகிட்டே இருக்காங்க. அதாவது பேட்டி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. விஜய் கிட்ட கேள்வி கேட்டுட்டு என் பொண்டாட்டி காவேரி மட்டும்தான் அப்படின்லாம் சொல்லிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் வெண்ணிலாவோட மாமாவும் வெண்ணிலாவும் உள்ளே வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் கரெக்டாக சாரதா காவேரியை கூட்டிகிட்டு வராங்க. போதும் நிறுத்துங்கயா அப்படின்னு கத்திக்கிட்டே உள்ளே வராங்க. வரும்போது இவங்க யாரு அப்படின்ட்டு, அதுதான் காவேரியோட அம்மா அப்படின்னு நம்ம ராகினி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வாங்கம்மா அப்படின்றாரு. நீங்கள் யார், நீ யாரியா என்ன வாங்கம்மான்றதுக்கு, நான் தான் உன்னை சொல்லணும், ஏன்னா இது என் மக வீடு அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க அப்படின்ட்டு. ஆமாம் இதுதான் காவேரி, முன்ன பின்ன பார்த்துருக்க மாட்டீங்க, நல்லா பார்த்துக்கோங்க, இவ தான் இந்த தம்பியோட மனைவி, இவ என்னோட மருமகன், என்ன உங்கள் இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருக்கீங்க, உங்கள் இஷ்டத்துக்கு டிவிலெல்லாம் பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்லாம் சொல்லி சாரதா கேட்குறாங்க. இதை பார்த்துட்டு விஜய்க்கு பயங்கர ஆச்சரியம், என்னடா அத்தை நமக்காக பேசுகிறாங்களா அப்படின்னு சொல்லி. அப்போ நம்ம சாரதா கேட்குறாங்க, இங்கே பாருங்கயா, உங்கள் பக்கம் நியாயமே கூட இருக்கட்டும், ஆனால் இப்போ சட்டப்படி காவேரி தான் விஜயோட பொண்டாட்டி, அவள் விலகி போகிறதா இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வெண்ணிலாவை விஜய் கூட சேர்த்து வைக்க முடியும், அவள் விலகி போகிறேன்னு சொல்லவே இல்லையே அப்படின்றாங்க. அப்புறம் ஏன் உங்கள் பொண்ணு உங்கள் கூட வந்திருக்கா விஜய் கூட இல்லாமல் அப்படின்னு சொல்கிறாங்க. வெண்ணிலாவுக்கு உடம்பு சரியாகணும், தேவையில்லாமல் விஜய் கிட்ட கோவப்பட்டு எதுவும் பேசக்கூடாது, அவரை கஷ்டப்படுத்தக்கூடாதுங்கிறதுக்காக தான் நான் என் அம்மா வீட்டில் இருந்தேன். அவர் வெண்ணிலாவை சேஃபான ஒரு இடத்துல இடம் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் என்னை வந்து கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னார். இதில் உனக்கு எங்கே வலிக்குது, நீ எதுக்கு இதெல்லாம் பேசுகிற அப்படின்னு காவேரி ராகினி கிட்ட பேசுகிறாங்க. பஜாரி குடும்பம் இவங்கெல்லாம் இப்படி தான் பேசுவாங்க அப்படின்ட்டு பல்ல உடைச்சிருவேன், யாரை பற்றி என்ன பேசுகிற, உன் குடும்பத்தை விட யாரும் இங்கே மோசமாக இல்லை அப்படின்ற மாதிரி அவங்களையும் கேள்வி கேட்குறாங்க. நம்ம சாரதா எல்லாரையுமே வந்து கேள்வி கேட்குறாங்க, யாரையுமே பேசவே விடலை அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ நம்ம காவேரி சொல்கிறாங்க, எங்க இவ தான் சொல்கிறா அப்படின்னா உங்களுக்கு எங்கே போச்சு புத்தி, எதுக்கு நீங்கள் டிவிலெல்லாம் பேட்டி கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. நான் எங்கே கொடுத்தேன், அவங்க கையோட கூட்டிகிட்டு வந்தாங்க. அவங்க என்ன கேட்டாங்க தெரியுமா, வெண்ணிலாவுக்கு வார்த்தை கொடுத்து நான் ஏமாத்திட்டேனாமா, உன்னை கல்யாணம் பண்ணிட்டேனாமா அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் சொன்னேன், எனக்கு ஒரே முறை தான் கல்யாணம் நடந்திருக்கு, அது வேற யார் கூடயும் இல்லை, காவேரி அவள் தான் என் பொண்டாட்டி, நான் சொல்லிட்டேனே அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பார்த்ததுனால தானே நான் இங்கே வந்திருக்கேன் அப்படின்றாங்க சாரதா. ஓ, அதுக்குள்ளே டிவியில் வந்துருச்சா அப்படின்னு சொல்லிட்டு, இதுக்கு பின்னாடி எல்லாம் யார் இருக்காங்கன்னு தெரியும்ல அப்படின்றாங்க நம்ம விஜய். தெரியாமலா, இதோ இந்த பெரிய மனுஷன்தான் நல்லவன் வேஷம் போட்டுட்டு திரியிறானே அப்படின்னு, அவன் இவன்னு வச்சுக்கோ அவ்வளோதான் அப்படின்றாங்க. வேற என்ன பேசுறது, உன்னை என்ன வாங்க போங்கன்னு மரியாதையாக நடத்தணுமா நீ பண்ண வேலைக்கு? அது எப்படி அடுத்தவன் குடும்பத்தில் ரொம்ப ஈஸியாக நுழைஞ்சு கும்மி அடிச்சிடுற, ஊரை ஏமாற்றி சொத்து சேர்த்தவன் தானே நீ அப்படின்னு சொல்கிறாங்க. பசுபதிக்கு கோவம் வருது, வருது இல்லை கோவம். அதே மாதிரி தான் என் பிள்ளைங்க வாழ்க்கையை கெடுக்கிறதுக்குனே கங்கணம் கட்டிட்டு சுற்றிட்டு இருப்பியா, என் புருஷனை கொன்ன, அடுத்து எங்களை வாழ விடாமல் பண்ண, அங்கேருந்து ஓடி வந்து இங்கே வாழ்ந்தா இங்கேயும் ஓடி வந்து எங்களை டார்ச்சர் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு. என்ன சொல்றீங்க, இவங்களுக்கும் உங்களுக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு வெண்ணிலாவோட மாமா கேட்குறாரு. அப்படி கேளுங்கய்யா நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதா சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, இவர் முன்பகை, காவேரினாலே அவங்களுக்கு பிடிக்காது. இதுக்கான காரணம் என்ன தெரியுமா, மொத்த கதையும் சொல்கிறேன். என் புருஷன் வெளிநாட்டில் 5க்கும் 10க்கும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தார், கூலி வேலைக்கு போயிருந்தார். அங்கே அனுப்புகிற பணத்தை எங்களுக்கு எப்படி அனுப்புறது, எங்களுக்கு கணக்கு தெரியாதுன்னு சொல்லி இந்தா இவர் உயிர் தோழன் அப்படின்னு இவருக்கு அனுப்புவார். இவர் கொஞ்சத்தை கொடுத்துட்டு மீதி ஆட்டையை போட்டதும் இல்லாமல் பொய் கணக்கு சொல்லிக்கிட்டு இருந்திருக்காரு. அவர் சொன்னாருன்னு சொல்லி ஒரு தோட்டம் துறவெல்லாம் வாங்கி போட்டார், என் பிள்ளைங்களுக்கு ஆகட்டும் பின்னாடிக்கு அப்படின்னு சொல்லி. அந்த தோட்டத்தை நான் தான் வாங்கினேன், உன் புருஷன் வாங்கலை அப்படின்னு சொல்லி அந்த தோட்டத்தை எங்ககிட்ட இருந்து பறிச்சுட்டாங்க. அதுக்கான உண்மையை எவிடன்ஸ் எல்லாம் தெரிஞ்சு என் பிள்ளை போய் கேட்கும்போது அவளை அவமானப்படுத்தி போலீஸு கேஸுன்னு எவ்வளவோ ட்ரை பண்ணியும் எங்களால் அதை வாங்க முடியல. அதுக்கப்புறமா பெரிய ஒரு பிரச்சனை நடந்துச்சு. ஃபோனில் அவர் மெசேஜ் பண்ணியிருந்தார், அதை பார்த்துட்டு இவர் ரிப்ளை பண்ணியிருந்தது, இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டது, இந்த ஆதாரங்களை வச்சு தான் அந்த ஆள்கிட்ட இருந்து அந்த பணத்தையே நாங்கள் வாங்கினோம். அதுக்கப்புறம் எங்கள் சின்ன பொண்ணுக்கு ஆப்ரேஷனுக்காக தான் நாங்கள் சென்னைக்கே வந்தோம். வந்த இடத்துல சும்மா விட்டாரா இந்த ஆள், இங்கே யாரும் எங்களுக்கு வீடு வாடகைக்கு விடக்கூடாதுன்னு சொல்லி இந்த வீட்டு முன்னாடியே வந்து பிரச்சனை பண்ணாங்க. இங்கே நிற்கிதே விஜய், இந்த தம்பி தான் இந்த ஆளை நெஞ்சில் எட்டி மிதித்து என் வீட்டில் இருக்கிறவங்களையோ அதாவது என் வீட்டை என் நாடி வந்தவங்களையோ யாரையும் எதுவும் பேசக்கூடாதுன்னு சொல்லி எங்களை காப்பாத்துச்சு. நல்ல பிள்ளை, எங்களுக்கு எல்லா ஆதரவாகவும் இருக்குதே அப்படின்னு சொல்லி நினச்சோம். அப்போல்லாம் உம்முன்னு தான் இருக்கும். இதோ வெண்ணிலாவை பிரிஞ்ச ஞாபகம் கஷ்டம் அப்படின்லாம் எங்களுக்கு அப்போ தெரியாது. திடீர்னு ஒரு நாள் காவேரியும் அவரும் கல்யாணம் பண்ணிட்டு வரும்போது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கதையையும் சொல்கிறாங்க. ஸோ எல்லாத்தையும் சொல்லும் போதுமே இதெல்லாம் என்னால் நம்பவே முடியலன்றாங்க. அது உண்மையாக இருந்தால் தானே நம்புறதுக்கு அப்படின்னு பசுபதி சொல்கிறாரு. எங்க உன் மனசாட்சியத்தோடு சொல்லு, நான் சொன்னதெல்லாம் பொய்ன்னு. என்னையா நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் எழுதி இதாவது வீடியோ எடுத்தா வச்சிருக்க முடியும் காமிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க நம்ம வெண்ணிலாவோட மாமா. அப்போது பசுபதி தான் ஏதோ ட்விஸ்ட் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி.
சொத்தையே ஏமாற்றி தான் சேர்த்துருக்காரு. நியாயம் தர்மம்னா என்னன்னே தெரியாத ஒரு மனுஷன் இந்த விஷயத்தில் என்ன நியாயத்தை தர்மத்தை பற்றியே பேச போகிறாரு? காவேரிக்கு ஏதாவது பண்ணணும், அவ மேலே இருக்கிற வஞ்சத்தினால தான் வெண்ணிலாவை தூண்டி விட்டு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நினைக்கிறாரு. அது மட்டும் இல்லை, வெண்ணிலா சுயநினைவை இழந்து ரொம்ப நாள் கஷ்டப்பட்டிருக்கா. அவளை குணப்படுத்தணுங்கிற நோக்கத்தோடு தான் விஜய் கூட்டிகிட்டு வந்திருக்கணும். குணப்படுத்தியாச்சு அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் வெண்ணிலாவே தெளிவாக சொல்கிறா, 2-3 நாள் தான் ஆகுது எனக்கு குணமாகின்னு. அப்படி இருக்கும்போது கரெக்டாக என்னை தேடி வந்திருக்காரு. தேடி வந்து ஒப்படைக்கணும்னு முடிவு பண்ணும்போது கரெக்டாக இவங்க ரெண்டு பேரும் வந்து நம்மக்கிட்ட ட்விஸ்ட் பண்ணுறாங்கன்னா இதில் வேற ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, நம்ம இந்த அம்மா சொல்கிறத தான் நம்பணுங்கிற மாதிரி அவர் யோசிக்கிறாரு. வெண்ணிலா வந்து குணமானதுக்கு அப்புறம் விஜய் தானே நமக்கு எல்லாமாவும் இருந்தாருன்னு அவ யோசிக்கிறதுல தப்பு இல்லை. ஆனால் அதை நம்ம தான் சொல்லி புரிய வைக்கணுமே தவிர இவங்கள மாதிரி நம்ம பேசினோம்னா விஜயோட வாழ்க்கையும் போயிடும், வெண்ணிலாவோட வாழ்க்கையும் போயிடும். இதையும் தாண்டி இந்த அளவுக்கு பிரச்சனை பண்ணி ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சோம்னா அவங்க வாழ்க்கை என்ன நிம்மதியாக இருக்க போகுது? ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படி ஏதாவது வெண்ணிலாவுக்கு ஆயிருச்சுன்னா அவளோட மொத்த செலவையும் நான் பார்த்துக்கிறேன்னு இந்த தம்பி சொல்லும்போது எதுக்கு பிரச்சனை, அந்த பிள்ளை நல்லா வாழட்டும், யாராவது ஒருத்தங்களாவது நல்லா வாழணும்ல, எல்லாரும் வாழ்க்கையை கெடுத்துக்கிட்டு கஷ்டப்பட வேண்டாமே அப்படின்னு ரொம்ப நியாயமாக யோசிக்கிறார் அவர். அது மட்டும் இல்லை, ஸ்டார்டிங்லேயே விஜய் கூட பேசும்போது நியாயம்னு ஒன்று இருக்குல்ல அப்படின்னு தான் பேசினாரு. அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. இவ வந்து எல்லாத்தையும் பேசி மாற்றி விட்டுட்டா போலையே அப்படின்ற மாதிரி ராகினியும் பசுபதியும் பேசிக்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் நடக்காது, நம்ம தான் ஸ்ட்ராங்காக பேசி வச்சிருக்கோமே, வெண்ணிலா விடணும்ல அப்படின்னு. இல்லை மாமா எனக்கு விஜய் தான் வேணும் அப்படின்றாங்க. விஜய் உனக்கு இல்லைம்மா, விஜய் அந்த பொண்ணோட புருஷன், அவங்க ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி, சட்டப்படி அந்த பொண்ணு விவாகரத்து கொடுத்தா மட்டும்தான் நீ விஜயை கல்யாணம் பண்ணி வாழ முடியும். அப்படி இருக்கும்போது விஜய்க்கு டிவோர்ஸ் கொடுக்க விருப்பம் இல்லை, அந்த பொண்ணும் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டா, என் புருஷனை நான் ஏன் விட்டு கொடுக்கணும்னு சொல்கிறா. அப்படி இருக்கும்போது இந்த நிலைமையில இருக்கிற உனக்கு முன்னால் எப்போவோ காதலிச்ச ஒரு பொண்ணை இந்த அளவுக்கு குணப்படுத்தி சொந்தக்காரங்க கூட சேர்த்து வைக்கணும்னு நினைக்கிறதே பெரிய விஷயம் அந்த காலத்தில். அதை பண்ணியிருக்கிறாரு விஜய்னும் போது கையெடுத்து கும்பிட்டுட்டு என் கூட கிளம்பி வா, அப்படி இல்லையா உனக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லி நான் கிளம்பி போயிட்டே இருக்கேன். இந்த மாமாவை நம்பி இந்த மாமா சொல்கிறத கேட்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் உனக்கு இருந்துச்சுன்னா என் கூட வா, இனி விஜய்க்கும் உனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு காவேரிக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, விஜய்க்கு அதுக்கு மேலே சந்தோஷம். அது மட்டும் இல்லை, நம்ம விஜய் சாரதாம்மா கிட்ட கேட்குறாங்க, ஏத்த எனக்காக நீங்கள் வந்து நிற்பீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்னு. 1000 சண்டை இருக்கும், நமக்குள்ளே 1000 இருக்கும், அப்படி இருந்தாலும் நான் வந்து விட்டு கொடுத்துட முடியுமா என் மருமக பிள்ளைய அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன மருமகன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு விஜய்க்கு அப்படியே ஒரு சந்தோஷம். இப்போ வெண்ணிலாவை அவர் கூட்டிகிட்டு கிளம்பும்போது வெண்ணிலா அழுதுகிட்டே போகிறாங்க. விஜயை திரும்பி திரும்பி பார்க்குறாங்க. என்னை மன்னிச்சிரு வெண்ணிலா, எனக்கு வேற வழி தெரியல, நான் வந்து தெரிஞ்சோ தெரியாமலோ உன்னை குணப்படுத்தணுன்ற எடுத்த முடிவே எனக்கு வினையாக வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிறாரு. காவேரியை பார்த்து சிரிக்கிறாரு விஜய், காவேரியும் சிரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் காவேரியை கூட்டிட்டு நம்ம சாரதா கிளம்புறாங்க. அத்தை இருங்க, எது கூட்டிட்டு போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, அது என்ன என் பொண்ணை நான் கூட்டிகிட்டு வந்தால் நான் கூட்டிகிட்டு போகிறேன், அதில் என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ தானே மருமக பிள்ளை, என் மக வீடு அப்படி இப்படின்னு ஏதோ சொன்னீங்க, அவளை விட்டுட்டு போங்க அப்படின்றாங்க. அது அவளும் நீங்களும் பேசி எடுக்க வேண்டிய முடிவு, நான் கூட்டிகிட்டு வந்தேன், பத்திரமா நான் கூட்டிகிட்டு போயிடுறேன், உனக்கு வேணும்னா நீ முறைப்படி வந்து கூட்டிகிட்டு போப்பா அப்படின்னு சொல்லிட்டு சாரதா வந்து வீம்புக்குன்னே வேணும்னே காவேரியை கூட்டிகிட்டு போயிடுறாங்க.
அவங்க வீமுக்கு தான் பேசுகிறாங்கன்றது விஜய்க்கும் புரிஞ்சு நம்ம போய் மேலதாளத்தோட காவேரி அங்கேருந்து கூட்டிகிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி தாத்தாவும் விஜயும் பேசிக்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறமும் பசுபதி ஏதாவது பண்ணுறதுக்கு தான் பிளான் பண்ணுவார். வெண்ணிலா விஷயத்தில் பண்ண போகிறாரா இல்லை காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயம் தெரிஞ்சு அதில் ஏதாவது சதி பண்ண போகிறாரா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. Thank you.